எனக்கு அருண்ராஜா சாரை வந்து எனக்கு ஒரு பாட்டு பாடுறவராக தான் தெரியும். அந்த கபாலி பாட்டு பாடினது தான் எனக்கு ரொம்ப தெரியும்.
ம்.
மற்றபடி அவரை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் தெரியாது. படத்தில் நடிச்சிருக்காரு இந்த மாதிரி எந்த டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரியாது அப்போ அது வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் எனக்கு கால் வருது, எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சில ஒர்க்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. நான் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அந்த ஒர்க்லாம் பண்ணி கொடுத்தப்போ ஒரு நாள் வர சொல்கிறாங்க, இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்தாங்க. அந்த ஆஃபீஸ் அட்ரஸ்க்கும் நான் வந்து போகிறேன். போனால் எனக்கு சுற்றி சுற்றி எனக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எஸ்கே சாரோட ஃபோட்டோவாக இருக்குது எல்லா இடத்துலையுமே. எனக்கு ஒரே டவுட்டாக இருந்தது, ஏன் எஸ்கே சாரோட ஃபோட்டோ இருக்குது நிறைய எல்லா இடத்துலையுமே அப்படின்னு ரொம்ப யோசித்தேன். அப்புறம் நானே கெஸ் பண்ணேன், ஃபிலிமுக்குன்னு சொன்னாங்க இல்லையா அந்த ஒர்க்கு, அப்போ தான் வந்து எனக்கு ஃபிலிமுக்குன்னு சொல்லி வாங்கினாங்க.
ம்.
பட் ஃபிலிமில் நான் என்ன பண்ண போகிறேன்னு கூட எனக்கு தெரியாது. சரி, நம்ம ஒருவேளை இவர் எஸ்கே சாரோட ஆஃபீஸாக தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் யாரும் இல்லை, அங்கே வந்து இந்த ஒர்க் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோ ஷூட்ஸ்க்காக அன்னைக்கு வந்து லுக் டெஸ்ட்டுக்காக ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ நான் ஒர்க்கு தீவிரமாக பண்ணிட்டு இருக்கேன், அவங்க கொடுத்த ஒர்க்லாம் பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாம் பண்ணிட்டு திடீர்னு ஏதோ நோட்ஸ் எழுதிட்டு இப்படி பார்க்குறேன், எஸ்கே சார் வந்து பின்னாடி நின்றுட்டு, அவர் வந்து பின்னாடி நின்றுட்டு என்னை கேட்குறாரு, இந்த லென்ஸ் மாற்றினா ஓகேவா, இது நல்லா இருக்குமா அப்படின்னாரு.
Sivakarthikeyan சார். ஆ.
இப்படி திரும்பி பார்க்குறேன், பயங்கர ஹைட்டாக பின்னாடி நிற்கிறாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் இதாகவும் புரியல, குதிக்கவும் முடியாது அதிர்ச்சியில், ஒரு ஹாப்பினஸ்ஸு ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லாம் கலந்த மாதிரி சுத்தமாக வந்து எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூட முடியல என்னால். அப்படியே இருந்துட்டு ஆமாம் இல்லை மாற்றலாம் அப்படின்னு ஏதோ சமாளிச்சு, அதுக்கப்புறம் என்னோட ஒர்க்குக்கு நார்மலைஸ் ஆகிறதுக்கே கொஞ்சம் நேரம் பிடிச்சது.